ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாக ச பஜதாம் கல்பவృక్షாக நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம்மத ராமதூத கிருபாசந்து மத்காரியம் சாதக பிரபு. எனக்கு jothidam போதித்த அனைத்து குருநாதர்களையுமே இந்த ஒரு தருணத்திலே வணங்கி, எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை மனதார வணங்கி, நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். மாசி மாதம் வந்துட்டாவே ரொம்ப விசேஷமான மாதம். மாதங்களில் 11வது மாதம். 11 அப்படின்னா நமக்கு லாபங்களை, நமக்கு திருப்திகளை, நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதம் மாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் நிறைய தெய்வம் சார்ந்த விஷயங்கள் நிறைய நம்ம இந்த மாசி மாதத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். சிவராத்திரி, எத்தனை விஷயங்கள்! சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். விஜயா ஏகாதசி அப்படிங்கிற ஏகாதசிகள் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசிகளும் சிறப்பு. ஒவ்வொரு தமிழ் மாதங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் ஒரு நட்சத்திரம் சிறப்படைகிறது. அந்த நட்சத்திரத்தில் ஒரு தெய்வத்தினுடைய வழிபாடு. இந்த தமிழ்நாடு, தமிழ் மண் அப்படிங்கிற இந்த கலாச்சாரத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளே எல்லா மாதங்களிலுமே சிறந்ததாகவே இருக்கு. சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு கொண்டாடுறோம். உடனே பாருங்க, வைகாசியில வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனி மூலம், ஆனி மூலம் அப்படின்னு எடுக்கிறோம். ஆனி மூலம் அப்படிங்கிறது அந்த மூல நட்சத்திரத்தினுடைய அந்த விசேஷத்தை சொல்லக்கூடியதாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதம் பாருங்க, ஆடி கிருத்திகை அப்படின்னு திருப்பியும் முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு நாளாகவே இருக்கு. ஆவணி மாதம் திருவோணம் பெருமாளுக்குரிய நாளாக எடுத்துக்கிறோம். ஆவணி திருவோணம் பெருமாள் வாமனாவதாரம் செய்ததுன்னு. புரட்டாசியில் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அதுவும் ஒரு சிறப்பு மிக்கதாக எடுத்துக்கிறோம். ஐப்பசி அஸ்வினி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அஸ்வினி ஆஸ்வீஜா அப்படிங்கிறது தான் ஐப்பசின்னு மாறிச்சு. அன்னாபிஷேகம் சிறப்பு, ஐப்பசியில் வர அன்னாபிஷேகம். கார்த்திகையில் கிருத்திகை நட்சத்திரத்திலே வரக்கூடிய பௌர்ணமி முருகனுக்கும் சிவனுக்கும் சிறப்பானதொரு நாள். மார்கழியில திருவாதிரை, தைப்பூசம், தையில வர பூசம் திருப்பி முருகப்பெருமானுக்குரிய நாளாக. இந்த மாசி மகமும் அதே போல முருகப்பெருமானுக்கு விசேஷமான ஒரு திருநாளாகவே கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் நிறைய கோவில்களில் மாசி தேரோட்டம், மாசி மகத்தினுடைய விசேஷங்கள் முருகனுடைய ஆலயங்களிலே சிறப்பானது. ரொம்ப முக்கியமாக சொன்னோன்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு இந்த மாசி மாதத்துல தான் பச்சை உடுத்தி, சிவப்புடுத்தி, அதே மாதிரி வெட்டிவேர் சப்பரத்தில் பவனின்னு எல்லாமே பூக்களாலேயே அலங்கரிக்கப்பட்டு மாசி மகத்தேர் திருவிழாவும் இந்த ஒரு சமயத்திலே நடக்கும்.
இந்த மகம் நட்சத்திரம் எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, காலபுருஷ விதி தத்துவப்படி சிம்ம ராசியினுடைய ஆரம்ப நட்சத்திரமாக வர்றது மகம். இந்த மகம் நட்சத்திரத்தினுடைய தேவதைகள்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள், முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம ஐந்தாம் பாவம்ங்கிறது நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம்னு ஜோதிடத்தில் சொல்கிறோம். பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்னுடைய மூத்தோர்கள், என்னுடைய பாட்டன், என்னுடைய குலதெய்வம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல முழுமையாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் மகம். இந்த மகம் நட்சத்திரத்தினுடைய அடையாளங்கள் பார்த்தீங்கன்னா கிரீடம், பல்லக்கு, எலி எல்லாம் அதில் சொல்லியிருப்பாங்க. மகத்தில் பிறந்தார் ஜெகத்தை ஆழ்வார். மகம் ரொம்ப ஒரு டாமினேஷனான ஆளுமை மிகுந்த நட்சத்திரம். ஒரு சூரியனுடைய வெளிச்சம் எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நீ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலினுடைய தாக்கம் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு சூடு இருக்கும் நமக்கு. இந்த மகம் நட்சத்திரம் ஒரு சூரியனை போல 1000 சூரியனுடைய வெளிச்சம் கொண்ட நட்சத்திரம். அவ்வளவு வெளிச்சமான ஒரு நட்சத்திரம். அதனால தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடத்துல அந்த ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. டாமினேட் பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளுபவர்கள். தனக்கு அந்த முன்னுரிமையும் முன்னிலையும் கொடுக்கப்படவில்லைன்னா அந்த இடத்துல இருந்து விலகிடுவாங்க, தானே முன்னின்று நடத்தணும்னு. அடுத்தது எலி அப்படின்னு இதுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கோம். நீங்கள் மருத்துவத்தில் ஒரு புதுசாக ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எதை வச்சு சோதிக்கிறாங்க? எலியை வச்சு அதுக்கு மருந்து கொடுத்து பார்த்து சோதிப்பாங்க. இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படித்தான் எங்கேயாவது போய் எலி மாதிரி சிக்கிக்கிறதுன்னு இவங்க கிட்ட இருக்கும். யாருமே போய் முன் வராத இடத்துல தான் நான் இருக்கேன் நான் பண்ணுறேன்னு மாறு தட்டிக்கிட்டு போய் எலி மாதிரி சிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலை இவங்களுக்கு. எலி இன்னொன்று சொகுசு. நம்ம வீட்டில எல்லாம் எல்லாத்தையும் கொதறி போட்டு நீங்கள் அது படுத்துக்கக்கூடிய இடத்தையோ அது குட்டி போடக்கூடிய இடத்தையோ பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே நிறைய துணியெல்லாம் போட்டு அப்படி மெத்த மாதிரி பண்ணி அதில் தான் அது குட்டியவே போட்டு வைக்கும். அப்போது இந்த மகம் என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய குழந்தைகள் இவங்கெல்லாம் நல்லா சொகுசான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படக்கூடியதாக இருக்கும். தானும் அந்த கம்ஃபர்ட் ஜூன்லேயே தான் இருக்கும். தன்னுடைய சொகுசு, தன்னுடைய கம்ஃபர்ட்டை எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காத ஒரு நட்சத்திரம் இந்த மகம். பயங்கர ஆளுமையான நட்சத்திரம். அம்மையார் மறைந்த ஜெயலலிதா அவங்க மகம் நட்சத்திரம். மகம் ஜெகம் ஆளும்னு அயன் லேடின்னு இருந்தாங்க பாருங்க. இந்த மகத்துக்கு அந்த ஒரு தன்மை உண்டு. தனக்கு ஒத்து வரவில்லை என்றால் அதை வெட்டி விட்டு போயிடும். சாமதான பேத தண்டம்னு அதில் சமாதானமாக போகிறது, ஒருத்தங்களை என்ன கொடுத்தா அவங்க நமக்கு வழிக்கு வருவாங்கங்கிறத யோசிக்கிறது. கடைசியில் பிரித்தாழ்வது, ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு பேரையும் பிரித்தாண்டு ரெண்டு பேரையும் தனக்கு அனுகூலமாக வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டரும் இந்த மகத்தில் வந்து இருக்கும். இந்த மகத்துக்கு அதிதேவதையா சுக்கிரன்னு சொல்கிறான். அதுவும் பாருங்க, அதுவும் சொகுசாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், ஒரு கிரகம்.
மகம் அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான காலபுருஷ விதியில பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திரமாக இருக்கு. இது கர்மா வினை ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தோஷத்தை கொண்டது. டிஎன்ஏல சந்திரனுடைய கர்மப்பதிவை வாங்கிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சந்திரனுடைய கர்மப்பதிவு வாங்கிட்டாங்கன்னா இவங்க குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடியவங்கள மனநல பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, இருதய கோளாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. தாயாரை சரியாத கவனிக்காததால் வரக்கூடிய கர்மவினுடைய தாக்கம் இந்த மகம் வந்து வாங்கி வச்சுட்டோம். இவ்வளவு சிறப்புகளும் நிறைய ப்ளஸ் இருந்தாலும் ஒரு சில மைனஸ்கள் இவங்க கிட்ட இருக்குன்னா, தன்னை புகழ்ந்துட்டா போறோம், என்ன வேணா பண்ணுவேம்பாங்க. புகழ்ந்துட்டா போறோம், வேற ஒண்ணுமே வேண்டாம். தலைவரே அப்படின்னு சொல்லி இல்லை தலைவின்னு சொல்லிட்டா அவர்களுக்காக தன்னோட ஜோபிலிருந்து எடுத்து அள்ளி தெளிச்சுட்டு தாம் மாட்டிக்க கூடியது. அடுத்தவங்களுக்காக போய் இரக்க சுபாவம் கொண்டு ஐயோ பாவம் அவன் கஷ்டப்படுறானேன்னு நினைச்சு அவர்களுக்கு உதவு போய் உபதிரவத்தில் சிக்கக்கூடிய நட்சத்திரத்தில் முதல் தரமான நட்சத்திரம்னா மகம் தான். அப்பேற்பட்ட இந்த மகம் மாசி மாதம் வரக்கூடிய மகம் என்ன சிறப்புன்னா, chandhiran சிம்மராசியிலும் suriyan வந்து கும்பராசியிலும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ சூரியனுடைய ஒளியை தான் எல்லா கிரகங்களுமே வாங்கி பிரதிபலிக்குது. bhudhan sukiran ஆகட்டும், sevvai முதல் sani வரை இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாருமே suriyan கிட்ட இருந்து தான் ஒளியை வாங்கி பிரதிபலிக்குது. சுயமாக அவர்கள் ஒளிர்வது இல்லை அப்படிங்கிறத இங்க தெரிஞ்சுக்கிறோம். சுயமாக ஒளிர்வதில்லைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் இந்த கிரகங்களெல்லாம். அப்படி இந்த chandhiran முழுமையாக மக நட்சத்திரத்தில் இருக்கிறப்போ சூரியனுடைய முழு ஒளியையும் வாங்கி அந்த நட்சத்திரத்தையே பலப்படுத்தக்கூடிய நாள் மகத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. அது மாத்திரமல்ல, ஆண் வாரிசு வேணும். எனக்கு kulanthai bakkiyam இருக்குங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தை, ஆசைக்கு பெண் ஆஸ்திக்கு ஒரு ஆண்னு சொல்கிறோம் இல்லைங்க. ஆண் பெண் பேதம் நல்ல, எல்லாருக்குமே ஒரு பையன் வேணும் ஒரு பொண்ணு வேணுங்கிறது இருக்கும். அப்போ இந்த ஆண் வாரிசு பிறக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாசி மக தினத்தன்று விரதம் இருந்து உண்ணா நோன்பு இருந்து, முடியலைன்னா பழங்களை சாப்பிட்றது, பல ரசங்களை எடுத்துக்கொள்வது, உண்ணா நோன்பு இருந்து முருகப்பெருமானுக்கு மருகு மற்றும் மறிக்கொழுந்து தமனோத்சவம் அப்படின்னு இந்த ஒரு மாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த மருகு மறிக்கொழுந்தால் இறைவனை பூஜிக்க ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு சொல்லியிருக்கு. சிவபெருமானுக்கு மருகு மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்ய ரொம்ப விசேஷமான பாக்கியங்களை கொடுப்பார். பெருமாளுக்கு இந்த மாதம் முழுவதும் மருகு மறிக்கொழுந்தால் அர்ச்சிக்க சிறந்த செல்வத்தையும் மோட்சத்தையும் கொடுப்பார்னு சொல்லுது. அப்படி முருகப்பெருமானுக்கு இந்த பச்சை சார்த்திங்கிற இந்த மருகு மறுக்கொழுந்தால் அன்றைய தினம் மாசி மகத்தன்று அர்ச்சனை செய்து விரதம் இருந்து மருகு மறிக்கொழுந்தால் அர்ச்சிக்க ஆண் வாரிசு எனக்கு வேணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, இந்த ஆண் வாரிசு அப்படிங்கிற பாக்கியத்தை இந்த மாசி மகத்தன்று முருகப்பெருமானை வழிபட கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது புனித நீராடுதல். மகாமகம்ங்கிறது எத்தனையோ வருஷத்துக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுங்கிறாங்க இல்லையா? அப்படி புனித நீராடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எதுக்குன்னா இது நாள் வரை செய்த அனைத்து பாவங்களிலிருந்தும் விமோச்சனம் கொடுக்கக்கூடியதாக இந்த maasi magam. புண்ணிய நதிகளில் நீராட பாவங்கள் தீரும். கடல்ல போய் குளிக்கிறது ரொம்ப சிறப்பை தரும். மாசி மகத்திரண்டு நான் ஏதாவது மந்திரோபதேசம் பண்ணலாமா, நான் ஏதாவது தெய்வ உபாசனை பண்ணலாமான்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த மாசி மகத்தன்னைக்கு நீங்கள் மந்திர உபதேசம் வாங்கிட்டீங்கன்னா அது சித்திக்கும். அது மாத்திரம் இல்லைங்க, நான் ஒரு PhD பண்ணணும், ஒரு விஷயத்தில் நான் ஆராய்ச்சி பண்ணணும், புதிதாக ஒரு படிப்பை வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாசி மகத்தன்றைக்கு இறைவனை, உங்கள் குலதெய்வத்தை முருகப்பெருமானை நன்றாக வழிபட்டு, சரஸ்வதி தேவியை நன்றாக வழிபட்டு நீங்கள் எதை ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, PhD பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்குண்டான ஒரு பணியை, அதுக்குண்டான ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறோம்ல, அதை இன்னைக்கு அந்த ஆய்வை ஆரம்பித்தீங்கன்னா அது சிறப்பானதொரு விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ பொருள் உபதேசித்த நாள் இந்த மாசி மகம்னு சொல்றாங்க. வராக அவதாரம் நிகழ்ந்த நாள். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். பிரணவ பொருளை முருகப்பெருமான் சிவனுக்கு அப்பனுக்கு சுப்பன் உபதேசித்த நாள். ஆனால் இன்னைக்கு மந்திரோபதேசங்கள் பெற ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நன்மையான விஷயங்களை கொடுக்கும். இந்த மாசி மக வழிபாடு முக்கியமாக மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பானதொரு மனோபலத்தையும் புத்திரபாகியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மராசிக்கு ஆன்ம பலம் கூறக்கூடிய நாளாக இருக்கும். துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிகத்துக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடியது. தனுசுக்கு நல்ல குருவை கொடுப்பாரு. மகரத்துக்கு தீராத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள். கும்பத்துக்கும் அதே போல உறவுகளிடத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நாள். மீனத்துக்கு கடன்கள் தீர்க்கக்கூடிய நாள். ரிஷபத்துக்கு வீடு மனை வாசல் அமையணும்னு நினைக்கிறவங்க மாசிமக வழிபாடு பண்ணுங்க. mithunam உங்களுடைய எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடியதாக அமையும். kadagam வருமானம் சார்ந்த விஷயங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். kanni ஒரு தூரதேச பயணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, அதன் மூலியமா லாபங்கள் உருவாக்கணும். வெகு தூர பயணங்கள், முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கன்னிராசிக்காரங்க பண்றது இந்த மாசி மக தினத்தன்று பண்ணுவது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தருது. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.